Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, தேவன் இந்த நாட்களில் உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, ஒரு திறந்த வாசல் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஐயோ, எனக்கு முன்பாக சகலம் அடைப்பட்டிருக்கிறதே, எனக்கு முன்பாக சகலமும் சூழ்நிலைகளும் மூடப்பட்டதாய் இருக்கிறதே என்று சொல்லி திகைத்து போயிருக்கிறதான உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆம் தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியம், நான் எடுத்த பிரயாசத்தில் பூட்டப்பட்ட அனுபவம், நான் எடுத்த சில முயற்சிகள் அடைப்பட்டிருக்கிறதான நிலை, எனக்கு முன்பாக வாசல்கள் முழுவதுமாய் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு திறவுண்ட ஒரு அனுபவம் எனக்கு கிடைக்கப்பட வேண்டும். எப்பொழுது அது உண்டாகும் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், முதல்ல உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். நீ கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் இருக்கிற பாத்தியா, அது ஒரு நாளும் தீமைக்காய் அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவாய் உன் வாழ்க்கையில நிறைப்படவும். நீங்க செய்கிற சின்ன சின்ன ஊழியங்கள், ஒருவேளை பெருக்குகிற காரியமா இருக்கலாம், குப்பையை எடுத்து போடுகிற காரியமா இருக்கலாம், சண்டே ஸ்கூல் ஊழியமா இருக்கலாம், மியூசிக்கில் வாசிக்கிறவர்களா இருக்கலாம், மீடியாவில் இருக்கிறவர்களா இருக்கலாம், கேமராவில் நிற்கிறவர்களா இருக்கலாம், வெளியில பார்க்கிங்கில் இருக்கிறவங்களா இருக்கலாம், கேர்சல் எடுக்கிறவர்களா இருக்கலாம். ஆண்டவர் சொல்றா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். அங்கே சொல்லப்படுகிறது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் கிடைக்கிற நேரத்தில் ஓடோடி வரியேப்பா, காலேஜ் இருக்கு, காலேஜை முடிச்சுட்டு கர்த்தருக்காக ஓடி வர, வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு கர்த்தருக்காக ஓடி வர, வீட்டில் பல காரியங்கள் உண்டு, கணவன்மாருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. இவைகளெல்லாம் முடித்து என்னால் முடிஞ்ச ஒரு கிரியை செய்யணும், சின்ன என்னுடைய பலத்தை நான் கர்த்தருக்காக கொடுக்கணும்னு சொல்லி ஓடுறீங்களே. முதலாவது கிரியைகள், ரெண்டாவது கொஞ்ச பலத்தில், மூன்றாவது நீ என் நாமத்தை மறுதலியாமல். எந்த இடத்திலும் என் நாமத்தை நீ விட்டு கொடுக்கலையே, எந்த இடத்திலும் நீ என் நாமத்தை நீ மறுதலிக்கலையே, சினிமா பாடல்களை நீ வைக்கல, மாணவர்களோடு மற்றவர்களோடு கூட நீ வந்து அங்கே டிக்டாக்கோ இல்லை மற்ற காரியங்களை செய்துக்கிட்டு நீ நடக்கலை, மற்ற உலக காரியங்களுக்கு நேராக நீ என்னை விட்டு கொடுக்கல, எல்லா இடத்திலும் உன்னை நீ பரிசுத்த வானாய் காத்து கொண்டாயே, பரிசுத்த வானாய் உன் வாழ்க்கையை வைத்து கொண்டாயே. ஆ, இவன் வரமாட்டான், இவன் தேவ பிள்ளை, இவன் கிறிஸ்தவன், இவன் ஆண்டவருடைய பிள்ளை, இவன் சர்ச்சுக்கு போறவன், அதனால உன்னை அநேகர் தொடாம உன்னை உன்னை உன்கிட்ட மற்ற அசுசியை கொண்டு வராம அவங்க ஒதுங்கி போனாங்களே, அங்கே என் நாமத்தை நீ உயர்த்தினியே, என் நாமத்தை நீ மறுதலிக்கலையே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மறுதலியாமல் அடுத்து என் வசனத்தை கை கொண்டபடியால். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தையை வாச, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தையை தியானிக்கிற, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தையை உள்ள கொண்டு போகிற, இந்த வசனத்தை நீ தியானித்திருக்கிறபடியால், இந்த வசனத்தை நீ கை கொண்டு இருக்கிறபடியால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ தெய்வ பிள்ளையே, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், அதை ஒருவனாலும் பூட்ட முடியாது. ஒருவனை பூட்டி வைத்திருந்தாலும் அந்த பூட்டை கர்த்தர் திறப்பார், அந்த வழியை கர்த்தர் உடைத்தெறிவார், உடைத்தெறிவார். உங்களுக்கான பாதைகள் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. இன்னைக்கு சில காரியங்கள் உங்க மனசுல வந்ததில்லை, இது இது இந்த காரியங்கள், இந்த இந்த காரியங்கள், இந்த காரியங்கள். ஆனாலும் இப்ப நீங்க சொல்றீங்க, ஆண்டவருக்கு சித்தமான அந்த காரியம் நடக்கட்டும், இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு சித்தமானால் வழிகள் திறக்கப்பட, கர்த்தரால் உன் வழிகள் வாய்க்க உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையின் கரம் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி, இந்த வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையில் பற்றி கொண்டு ஓட கிரியைகளை அறிந்திருக்கிறவர், கொஞ்ச பலன் இருந்தும் கர்த்தருக்குள்ளே ஸ்திரப்பட்டு நடத்தச் செய்கிறவர், மறுதலியாமல் இருந்து ஓடச் செய்கிறவர், வசனத்தை கை கொள்ள வைக்கிறவர், இவைகள் காணப்படும் பொழுது இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று சொன்னேனே, உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக திறந்த வாசல் உண்டாகட்டும். ஊழியக்காரனாய் மனப்பூர்வமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உடைய வாழ்க்கையில் திறந்த வாசலை கர்த்தர் கொடுப்பதற்கு அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்க கிரியைகளை கர்த்தர் பார்க்கிறார். உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கிறத கர்த்தர் பார்க்கிறார். அதில் கர்த்தருக்காக நீ எடுக்கிற பிரயாசம் உண்டு. வாழ்க்கையில கர்த்தரை மறுதலியாமல் இருக்கிறத கர்த்தர் பார்த்திருக்கிறார். உன் வாழ்க்கையில கர்த்தர் நிமித்தமாய் ஸ்திரப்பட்டு ஓடுகிறதான அவருடைய வசனத்தை கை கொண்டு ஓடுகிறதான அனுபவத்தை கர்த்தர் ஆராய்ந்திருக்கிறார். இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது. God bless you. God bless you. God bless you.